வணக்கம் நண்பர்களே, welcome to J M Auto Consulting. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான அசோக் லேலண்ட் பத்து வீல் சேசிஸ்ங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு model two five one eight வேரியண்ட்டுங்க. So இது போர் வண்டி சப்போர்ட்டு அல்லது ரிக்குங்க. நீங்கள் பார்க்குறீங்கன்னா பக்காவாக சூட் ஆகக்கூடிய வண்டி நண்பர்களே. கலாய் கட்டன் டேஷ் போட்டுங்க, எக்ஸ்ட்ரா சார்ஜ் வேலை செஞ்சு பத்து டயர் சாதா நைலானுங்க. எம்ஆர்எஃப் ஃபிஃப்டி ப்ளஸ் ஆறு நைன்ட்டி நைன் போட்டிருக்குங்க. கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஈட்டன் கியர் பாக்ஸ் நண்பர்களே. ஸோ நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் ஒன்லி டபுள் க்ரௌன் ஆல்டர் பண்ணி கேபின் மவுண்டிங் கொண்டே உள்ளாங்க, மற்ற எந்த ஒர்க்குமே செய்ய தேவையில்ல. ஸோ டயர் நான் சொன்ன மாதிரி பாருங்கள், பேக்கு நாலு செட்டுமே ஃபிஃப்டி ப்ளஸ் ஆறு புது டயர் மாட்டிருக்கு நண்பர்களே. வண்டியோட சேஸ்லாம் மிக தெளிவாக இருக்கும். வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஓடிருக்குங்க. எல்லாமே டூ லேக்ஸ்க்குள்ளே ஓடிருக்க வண்டிங்க தான். வண்டியோட ரெக்கார்டு எல்லாமே கரண்ட்டில் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு நான் டிரான்ஸ்போர்ட் வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இந்த வண்டி வேறு பாடி கேபின் ஆப்ஷனுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கட்டாயமாக சூட் ஆகுங்க. புது பாடி கேபின் நீங்கள் போட்டுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு நைலான் டயர் பதிலாக ரேடியல் டயர் வேணாலும் பத்து டயர் ரேடியல் மாற்றி கொடுக்கலாங்க. ஸ்கெலிட்டன் அல்லது டேங்கர் அந்த பர்பஸுக்கு சூட் ஆகுனாலும் பாருங்கள். பத்து வீலில் லேட்டஸ்ட் வண்டி நம்பரில் மிக மிக தெளிவான வண்டி. வண்டியை வந்து நேரில் பாருங்கள், உங்களுக்கு பக்காவாக பிடிக்குங்க. போர் வண்டிக்கு தேடுறவங்களுக்கு பக்காவாக சூட் ஆகும் நண்பர்களே. ஈட்டன் கியர் பாக்ஸோடு இருக்குது. நீங்கள் எந்த ஒரு வேலையுமே செய்ய தேவையில்ல, உடனே லைனு கூடிய கூடிய கண்டிஷனில் மிக தெளிவாக இருக்குங்க. ஸோ வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம ஜெயம் ஆட்டோ கன்சல்டிங் நிற்கிது நண்பர்களே. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். என்ஜின் மிக தெளிவாக இருக்கும்.